நல்ல வேலைடா மகனே, எப்படியோ அங்க இருந்து தப்பிச்சிட்டோம். ஆமா டாடி, நாம தப்பிச்சதே பெரிய விஷயம்தான்.
ஏ ஆத்தே, அந்த குத்தீஸ்வரன் எங்க போனா? நீ இயற்கை பேரழிவின் போது நம் நாட்டு மக்களை காப்பாற்றாமல் தங்கங்களையும் வைரங்களையும் பாதுகாத்துள்ளாய். நீ ஒரு அரசனா ஜெயிச்சிருக்கலாம், ஆனா ஒரு மனுஷனா நீ தோத்துட்ட. என்னது? தவறு செய்து விட்டேன். என்னை நம்பி வந்துள்ள என் நாட்டு மக்களை காப்பாற்றாமல் அவர்களுடைய தங்கங்களையும் வைரங்களையும் மட்டும் பாதுகாத்துள்ளேன். மாபெரும் தவறு இழைத்து விட்டேன். இனி நான் உருவாக்கிய இந்த கண்ணாடிபுரம் இன்னொரு இயற்கை பேரழிவின் போதுதான் மக்கள் கண்ணுக்கு தெரியும். அதுவரை மறைமுகமாக இருக்கும். நான் வருகிறேன். குத்தீஸ்வரா,
நம்ம எல்லாரையும் அக்கறையோட காப்பாத்திட்டு பாவம் அவன் நெருப்புலயே அழிஞ்சு போயிட்டான் நாட்டிக்கு.
இந்தா,
இந்தா. எப்பா, நாம ஜெயிச்சிட்டோம்பா. ஏ ஆமாடே மவனே, நாம ஜெயிச்சிட்டோம். எப்பா, இந்த சாக்குல இருக்க தங்கத்தை வச்சு நாம 5 ஸ்டார் ஹோட்டலே கட்டலாம்ல? ஆமாடே, 5 ஸ்டார் மாளிகையே கட்டிடலாம்.
அட பேராசை பிடிச்சவியலா, அந்த பச்சை புள்ளைய காப்பாத்தாம இந்த மூட்டையாடா தூக்கிட்டு வந்திருக்கீங்க. போய் போய் அந்த குத்தீஸ்வரனை காப்பாத்தாம விட்டுட்டீங்களேடே.
ஏய், என்ன பாட்டி ஓவரா சவுண்ட் விடுறா? நிமிஷத்துக்கு நிமிஷம் பச்சை புள்ள பச்சை புள்ளன்னு சொல்றியே, அந்த பச்சை புள்ளைய நீ காப்பாத்திருக்க வேண்டிதானே? நெருப்பு வருதுன்னு சொன்னதும்
நெருப்பு வருதா ஓடுங்க, நெருப்பு வருதா ஓடுங்க
அப்படின்னு கூச்சல் போட்டுட்டு ஓட்டமா ஓடுனியே, அப்படி ஓடுறத நிப்பாட்டிட்டு அவனை போய் காப்பாத்திருக்க வேண்டிதானே? இங்க பாரு பாட்டி, நல்லா கேட்டுக்க, அவன் அவன் உசுர அவன் அவன் தான் பாதுகாக்கணும். எட மவனே, அவியெல்லாம் ஒரு ஆளுன்னு அவிய கிட்ட ஏன்டே வாக்குவாதம் பேசுறா? இங்க வா, இங்க வந்து சாக்க தர. ஓகே டாடி. எப்பா. என்னடே? எப்பா, நான் இந்த கண்ணாடி புறத்துக்கு போனதும் நான் சூப்பர்மேனா ஆயிட்டேன்னு நினைக்கேன். என்னடே சொல்ற, சூப்பர்மேன் ஆயிட்டியா? ஆமாப்பா. இங்க பாருங்கப்பா, அம்மா பெரிய வெயிட்டான தங்கத்தை இந்த சுண்டு விரல்ல தூக்குறேன் பாத்தீங்களா? இல்லையே, நான் தூக்குறப்ப ரொம்ப கனமால இருந்துச்சு. அப்படின்னா இந்த சாக்கு பையே? அச்சச்சோ, இந்த சாக்கு பையா?
சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள பூமிதான். சுக்கியின் தேவை இந்த நாட்டுக்கு தேவை.
அந்த மூட்டைய கொண்டாடு. அச்சச்சச்சச்சோ! எடே மகனே, மூட்டை மாறி போச்சுடே. அப்பா அப்பா, நம்ம 5 ஸ்டார் ஹோட்டலு, 5 ஸ்டார் ஹோட்டல் இல்லடே. இத வச்சுட்டு 5 ஸ்டார் சாக்லேட்டை கூட வாங்க முடியாது.
எட்டி 10, நாம இங்க இருந்து என்னடி வீட்டுக்கு போக?
அட ஆமா, ரெண்டு புறமும் ஒரே காடால இருக்கு. நாம என்னடி ஊருக்கு போக? என்ன குதிரை சத்தம் கேக்கு? குத்தீஸ்வரா! என்னப்பா, லிஃப்ட் வேணுமா? எடே குத்தீஸ்வரா, நல்ல வேலைடே, உனக்கு ஒண்ணும் ஆகல.
Hello, fire service, fire service. Hello, தீயணைப்பு வீரர்களாங்க, இந்த கண்ணாடிபுரத்துல நெருப்பு வந்துருச்சு, சீக்கிரமா வந்து அணைங்க. ஆமா, சீக்கிரம் உடனடியா வாங்க, உங்க உதவி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏட்டையா, ஏட்டு கண்ணு. ஐயா சொல்லுங்க ஐயா. ஏட்டையா, அந்த தங்கத்துல செஞ்ச குதிரை இருக்குல்ல, அது இப்போ எங்க? அது வாங்க ஐயா, அத நான் பத்திரமா கவர்மெண்ட்ல ஒப்படைச்சிட்டேன். சரியா போச்சு, அதுவும் போச்சா?
வணக்கம். பல வருடங்களாக நீடித்து வந்துள்ள கண்ணாடிபுரத்தின் மர்மம் இன்று முடிந்தது. விரைவில் நம் கண்ணாடிபுரத்தில் மிருக கண்காட்சி சாலை அமைய உள்ளதாக நம் தமிழக அரசு நமக்கு தெரிவித்துள்ளது. மேலும் சிறப்பாக பணியாற்றிய 2 போலீசார்களுக்கு பரிசு வழங்கப்பட உள்ளது. எத்தே, குத்தீஸ்வரனோட அப்பா நமக்கு எல்லாருக்கும் கறி விருந்து போட்டிருக்காவலாம். நாம எல்லாரும் போய் சாப்பிட்டு வரணும். இன்னும் ரெடி ஆகாம என்ன செஞ்சிட்டு இருக்கிய? ஏய், நான் ரெடியா தாமட்டி இருக்கேன். எத்தே, இந்த ட்ரெஸ்லயா வர போறியா? ஆமாடி, இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்? எத்தே பாத்துட்டே, ஏதோ நாய் பிடிக்கிறவன்னு சொல்லி நாய் பிடிக்கிற வண்டியில உங்களை ஏத்திர போறாவ. என்னடி சொன்னா? ஐயா, நம்மள டைம் மிஷின்ல கூட்டு போறதுக்காக சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி அண்ணா வந்துட்டாவோ. ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஐயா சயின்டிஸ்ட், வாங்க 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 வாங்க.
என்னம்மா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பார்த்தேன் ரொம்ப நாள் ஆயிட்டு போங்க.
ஐ, மஞ்சள் கலரு விக்கி.
மஞ்ச கலர் விக்கி, நல்லா இருக்கியாமா? சுக்கி அக்கா, நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, அந்த நெஜ விக்கி ரோபோக்கு இப்ப பரவாயில்லையா ஐயா?
என்னத்த சொல்ல, நாங்களும் பல முயற்சி செஞ்சு பார்த்துட்டோம். ஆனா அந்த பழைய விக்கி குணமாகவே மாட்டேங்க.
ஆட்டுக்குட்டிய தேடி வந்த கண்ணு குட்டி நான், கண்ணு குட்டிய தேடி வந்த பன்னி குட்டி நான். ஒரிஜினல் விக்கி, நீ இங்க இருக்க கூடாது. லேபுக்கு வா, லேபுக்கு வா, லேபுக்கு வா. கொக்கர கொக்கர கோ சேவலே. பாவம், அந்த விக்கி ரோபோக்கு இப்படி ஆகணும்னு விதி இருந்துச்சுன்னா நம்மளால என்னத்தை செய்ய முடியும்? ஏய், ஒரு பொம்மைக்கு அடிபட்டதுக்கா இம்புட்டு ஒப்பாரி வச்சிட்டு இருக்கிய?
எனது பொம்மையா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அந்த மாதிரியால பேசுறிய. இங்க பாருங்க, நான் தயாரிச்ச விக்கி ரோபோ இருக்குல்ல, அது இந்த நூற்றாண்டின் ஒரு மிகப்பெரிய படைப்பு தெரியுமா? அது சரி, செவனேன்னு கிடந்த என் விக்கி ரோபோ மேல குடத்தை தூக்கி எறிஞ்சு குவாமாக்கு அனுப்புனதே நீங்க தானே? நில்லுங்க, உங்களை மட்டும் டைம் மிஷின் மூலியமா டைனோசர் காலகட்டத்துல இறக்கி விட்டுறேன்.
இன்னும் எம்புட்டு நேரம் தான் காத்து கிடக்குறது. அந்த குத்தீஸ்வரன் எங்க? எடே குத்தீஸ்வரன், நாங்கெல்லாம் ரெடி ஆயிட்டோம். அங்க என்னடா செஞ்சிட்டு இருக்க? வா. இதோ வந்துட்டேன் பாட்டி. யபா, என்ன போமா?
விக்கி, அந்த டைம் மிஷின் கேண்டில ஆன் பண்ணு.
Okay master.
எல்லாரும் டைம் மிஷின்ல போறதுக்கு ரெடி தானே?
ரெடி.
அப்ப எல்லாரும் போயிட்டு வாங்க, போங்க. Okay, keep வாட்சிங் their activities. I will be back soon.
Okay master. ஐயா சமையல்காரரே, சீக்கிரம் சோத்த போட்டு வாங்க. சாப்பாடு போடுன்னு வயிறு கூப்பாடு போடுதுல.
இதோ வந்துட்டமா.
அடடடடா, பார்த்தாலே சூப்பரா இருக்கு. அப்படிதான், எல்லாரும் நன்றாக சாப்பிடுங்கள், நன்றாக சாப்பிடுங்கள், நன்றாக சாப்பிடுங்கள், நன்றாக சாப்பிடுங்கள். எப்பா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா வயிறு நிறைய சாப்பிடுங்க. இது குத்தீஸ்வரனோட ட்ரீட். என்ஜாய்.
அம் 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 அம்.
அம் அம் அம். அடடடா, இந்த காக்காய்களெல்லாம் நான் சாப்பிடுறப்பதான் வருமா? யார் அங்கே? அந்த காக்காய்களை துரத்தி விடுங்கள். என்ன காக்கா பக்கத்துல இருந்து சத்தம் போடுது? ஏம்மா, என்னாச்சுமா உங்களுக்கு? ஏய், என்னாச்சு உங்களுக்கு? ஏன் எல்லாரும் காக்கா மாதிரி சத்தம் போடுறீங்க? அச்சச்சோ, <laughs> என்ன பிரெண்ட்ஸ், காக்கா பிரியாணி எப்படி இருந்துச்சு?
அட பாவி மனுஷன், இந்த காக்கா பிரியாணியை சாப்பிடுறதுக்கால நாங்க 700 வருஷம் டைம் மிஷின்ல வந்திருக்கோம்.
அட எடுபட்ட பயலே, இந்த காக்கா பிரியாணியை சாப்பிடுறதுக்காக எங்களை கூப்பிட்டேன். பாட்டே, எத்தனை நாள் வீட்ல சாம்பார் சாதம் கொடுத்து டார்ச்சர் பண்ணிருப்பீங்க. இன்னைக்கு காக்காய் பிரியாணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. மகனே குத்தீஸ்வரா, இதோ வருகிறேன் தந்தையே.
எடே மாறா, பரவாயில்லடே, இந்த அரண்மனையே பிரம்மாண்டமா கட்டி வச்சிருக்காவோ.
ஆமா தாத்தா, பார்க்கவே நல்லா தான் இருக்கு.
மகாராஜாவிற்கு என் அன்பார்ந்த வணக்கங்கள்.
யாரு தம்பி நீங்க? பென்சில மூக்குல மாட்டி வச்சிருக்கீங்க.
மகாராஜா, நான் தான் உங்களது சேவகன்.
சேவகனா? பார்த்தா சாப்பனார்ல சீவனவ மாதிரி இருக்க.
மகாராஜா, என்ன உதவி வேண்டுமானாலும் எங்களை அழையுங்கள், நாங்கள் உடனடியாக வருவோம். போங்க போங்க, காத்து வரட்டும். பந்தய நாட்டின் மகாராஜா வாழ்க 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 வாழ்க.
நீதான் என்னை போல் உருவம் உள்ளவனா?
எடை மாறா, நீ மட்டும் உன் வயித்துக்குள்ள தலகாணிய வச்சேன்னு வச்சுக்க, அச்ச அசல் இந்த அரச மாதிரியே இருப்பாடே.
தலவாணிலாம் பத்தாது தாத்தா, ரெண்டு இட்லி சட்டிய முழுங்கனாதான் இவரு சைஸுக்கு வர முடியும். ஆமாம், விருந்து உண்டீர்களா?
இல்லைங்கய்யா, நாங்க வர்றப்பமே சாப்பிட்டு தான் வந்தோமாக்கும்.
அப்படி என்றால் என் அரண்மனையை சுற்றி பாருங்கள், போங்கள்.
ஆட்டையா ஆட்டு.
தந்தையே, என்னை அழைத்தீர்களா? மகனே குத்தீஸ்வரா, நீ கல்வி பயிலும் காலம் வந்துவிட்டது. அப்படி என்றால் நான் வருங்காலத்திற்கு செல்லக்கூடாதா? இக்காலத்திலே தான் கல்வி பயில வேண்டுமா? இல்லை மகனே, நீ உன் கல்வி படிப்பினை வருங்காலத்திலே எடுத்துக் கொள்வாயாக. நெசமாதான் சொல்றீர்களா தந்தையே? நான் வருங்காலத்தில் எனது கல்வி படிப்பினை பயில்வது உங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லையே. மகனே குத்தீஸ்வரா, நீ பழங்காலத்தில் கல்வி பயில்வதை விட வருங்காலத்தில் உன் கல்வி படிப்பினை படித்தால் நீ இன்றும் ஆகச் சிறந்தவனாய் மாறுவாய். ரொம்ப நன்றி தந்தையே, ரொம்ப நன்றி. என்னை ஆசீர்வதியுங்கள் தந்தையே. நல்லதே உண்டாகட்டும். குத்தீஸ்வரா, நீ மாபெரும் சிறந்த வீரனாக மாறுவாய். நன்றி தந்தையே, ரொம்ப நன்றி. பிள்ளைகளா, நம்ம ஸ்கூலுக்கு புதுசா ஒரு ஸ்டூடெண்ட் வந்திருக்காவ. அது வேற யாரும் இல்ல, நம்ம சுக்கியோட ரிலேஷன். ஆமா. என்ன சுக்கி, நான் சொல்ல சொல்ல அமைதியா இருக்கா? இது உன் வீட்டு ரிலேஷன் தானே? அச்சச்சோ, இன்னும் காக்கா பிரியாணி எஃபெக்ட் போகலையா? பிள்ளைகளா, கிளாஸ் ரூம்குள்ள காக்கா பூந்துருச்சாட்டுக்கு. எல்லாரும் உங்க பெஞ்ச் கடியில காக்கா இருக்கான்னு பாருங்க.
ஆ, சொக்கே, கிளாஸ் ரூம்ல உட்கார்ந்து காக்கா மாதிரியா சத்தம் போடுறான்? சாரி மிஸ், நேத்து காக்கா பிரியாணி சாப்பிட்ட எஃபெக்ட் இன்னும் போகலையாட்டுக்கு. சொக்கே!